வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். ஷெல்டர் டிரஸ்ட் இல்ல குழந்தைகளுக்கு இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. மாதவரம் தொகுதி திருவள்ளூர் மாவட்டம் நாரவாரிக்குப்பம் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் திருவள்ளூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மற்றும் ஷெல்டர் டிரஸ்ட் இணைந்து 3 மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படும் பொது மருத்துவ முகாம் ஷெல்டர் டிரஸ்ட் வளாகத்தில் நாரவாரிக்குப்பம் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் மதுமதி, திருவள்ளூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு நிஷாந்தினி ஆகியோர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் ஷெல்டர் இல்ல குழந்தைகள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டு எடை, உயரம், உடல் நிறை குறியீட்டு எண், இரத்த பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, பல் பரிசோதனை, கண் பரிசோதனை, தோல் பரிசோதனை, பொது உடல்நிலை பரிசோதனை போன்ற பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தேவையான மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டதுடன் தொடர்ந்து சிகிச்சைக்கு தேவையான வழிகாட்டுதலும் வழங்கப்பட்டது. குழந்தைகளின் உடல் நலத்தை மேம்படுத்தும் நோக்கில் இப்படியான முகாம்கள் 3 மாதங்களுக்கு ஒருமுறை நடைபெறும் என்று ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இதில் மருத்துவர்கள் சங்கீதா, சாமுவேல், கவியரசி மற்றும் நாரவாரிக்குப்பம் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர்கள் மற்றும் மருத்துவ குழுவினர்கள் உட்பட ஷெல்டர் இல்ல இயக்குனர் சாலமன்ராஜ் ஆகியோர் பங்கேற்றனர். முடிவில் ஷெல்டர் டிரஸ்ட் சார்பில் பங்கேற்ற அனைத்து மருத்துவர்களுக்கும் மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கும் மைதிலி நன்றி கூறினார்.